அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகியல் ஜோதிடர், வாஸ்து கன்சல்டன்ட். என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனாலே அவன் தாள் வணங்கி இந்த காணொலியில் என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, 12 ராசிக்கு உண்டான நோய்கள் என்னென்ன மாதிரியான நோய்கள் வரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த நோய் தன்மையிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த தன்மையை சொல்லுவோம். ஏன்னா இந்த வீடியோ ஐயோ எனக்கு இந்த நோய் வந்துருமே வந்துடுச்சோ அப்படின்னா நீங்கள் கவலைப்படதில்லை. இந்த நோய் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதை புரிஞ்சு உங்களை சரி பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த தகவலை நம்ம சொல்கிறோம். சிம்ம ராசிக்காரங்க, இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு கூடிய பிரச்சனைகள் இல்லை நோய் என்ன மாதிரி வரும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க என்னென்னாக்கா அடுத்தவங்க பிரச்சனையை பற்றி யோசித்து யோசித்து அதிகமான ஓவர் திங்கிங்கில் மாட்டிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அதிகமான ஓவர் திங்கிங்கில் மாட்டுவதனால இவங்களுக்கு செரிமான கோளாறு வரும். அதாவது கடகராசிக்காரங்களுக்கு கல்லீரல் பிரச்சனையால் செரிமான கோளாறு வரும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு மண்ணீரல் பிரச்சனையால் வரும். மண்ணீரல் பிரச்சனை வரக்கூடிய நிறைய பேர் சிம்ம ராசிக்காரங்களாக இருக்கும். அப்போ இவங்களால் என்ன பண்ண முடியும்னா, உணவு என்பது செரிமானமே ஆகாது. அதாவது செரிமானத்துக்கு செரிமானம் ஆகி போகிறது கடகராசி. செரிமானத்துக்கு முன்னாடி அந்த செரிமானமே இருக்காது. ஏன்னா செரிமானம் வேறு, ஜீரணம் வேறு, ரெண்டும் தனித்தனி பிரிவு. ஏன்னா ஜீரண கோளாறு வேறு, செரிமான கோளாறு என்பது வேறு. இதை கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சிக்கணும். ஸோ அப்போ என்னென்னாக்கா பெரும்பாலும் இவங்களுக்கு செரிமான கோளாறு வரும். செரிமான கோளாறுனா என்னென்னாக்கா அந்த வெஜிடேபிள்ஸ்லாம் சாப்பிட்டிங்கன்னா முழுமையாக ஜீரணமாகுது, அது அப்படியே தான் இருக்கும். நல்லா மாவு பொருளை சாப்பிட்டா தான் ஜீரணமாகும். அதாவது நல்லா அரைக்கக்கூடிய பொருள் அப்படின்னா என்னென்னாக்கா வேக வைத்த விஷயங்கள் தான் இதுவாகும். ஆஃப் வெந்த பொருட்கள் இவங்களுக்கு செரிமானம் ஆகாது. அப்போ இந்த பிரச்சனை இவங்களுக்கு எதனால் வருதுன்னா, அடுத்தவர்கள் பிரச்சனையை அதிகமாக சிந்திப்பதால் வரும். அதிகமாக ஒன்றுக்கு அதிகமாக சிந்திப்போம். ஏன்னு வச்சுங்க, இவங்களுக்கு தான் மன அழுத்தம் என்பது எப்போதும் இருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு மன அழுத்தம் என்பது இருக்கும். அந்த மன அழுத்தம் என்று எதை பற்றி இருக்குன்னா, ஒன்று குழந்தைகள் சார்ந்த விஷயம் இருக்கும், இன்னொன்று ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி அதிகமாக யோசிப்பது, அதிகமாக சிந்திப்பது, இதை தவிர்த்தாங்கன்னா இந்த செரிமான கோளாறும் ஜீரண கோளாறுலேருந்து இவங்களால் வெளிவர முடியும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி இருந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் எப்பொழுதும் நன்மை அடைய முடியும். மீண்டும் நாங்கள் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தேவைப்பட்டால் கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.